Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Zara baby cooking channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான தக்காளி பஜ்ஜி. ஸோ இதை தக்காளி கடைசலும் நீங்கள் சொல்லலாம். கொங்கு நாட்டு ஸ்டைலில் தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதை நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது செய்யறது ரொம்ப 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 சிம்பிள். அதே அண்ட் then டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து அப்டேட் ஆகும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி குக்கரில் செய்கிறேன். ஸோ குக்கரில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு, நல்லெண்ணெய் வந்து காஞ்சதும் ஒரு 10 காஞ்ச மிளகா, கடுகு, அண்ட் then ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு 20 பல் பூண்டு, ஒரு 30 சின்ன வெங்காயம். ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து கடுகும் வெந்தயமும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது எல்லாமே போட்டு வதக்கிக்கோங்க. ஸோ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கேன்னு சொன்னல. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செய்கிறதுனால இவ்வளோ போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் ஒரு 2-3 பேருக்கு செய்கிறீங்கன்னா இதை அப்படியே பாதியாக குறைச்சிக்கோங்க. மிளகா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஸ்பைஸாக சாப்பிடுவேன். ஸோ அதனால் நான் இந்த அளவு வந்து போடுறேன். ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இது ஒரு 50% வதங்கினா போதும். ஸோ நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் எந்த அளவு எடுத்தோமோ அதை விட டபுளாக வந்து தக்காளி எடுக்கணும். ஸோ தக்காளி வந்து சும்மா ரஃபாக சாப் பண்ணி அப்படியே போட்டுக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ இந்த தக்காளியும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் இது கூட வந்து மஞ்சத்தூள் அண்ட் then ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் விட கொஞ்சம் அதிகமாக வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். ஸோ இது எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். அண்ட் then கூடவே வந்து பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. ஸோ பெருங்காயத்தூளும் போட்டுட்டு நல்லா வந்து நல்லா வதங்கினதும் இதில் வந்து நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கு ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளியிலேருந்து நல்லா தண்ணி வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி மட்டும் ஆட் பண்ணால் போதுமாக இருக்கும். ஸோ தண்ணியை ஆட் பண்ணி குக்கர் விசில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டிங்கன்னா ஃபுல்லாக நல்லாவே வந்து வெந்து வந்துடும். ஸோ இதுக்கு நீங்கள் தனியாக எதுவுமே தாளிப்பு அந்த மாதிரி ஆட் பண்ண வேண்டாம். ஸோ ஆல்ரெடி நம்ம கடுகெல்லாம் போட்டு தாளிச்சதுனால நீங்கள் அப்படியே கடைஞ்சி எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றி விசில் போட்டுட்டு, விசில் போட்டு கரெக்டாக ஒரு 4 விசில் விட்டு எனக்கு 4 விசில்லே போதுமாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும் இன்னும் கூட ஒரு விசில் விட்டுக்கலாம். ஸோ விசில் வந்து ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவு வந்து நல்லா மசிச்சிருக்கும். நம்ம ஊற்றுனது 1/2 கிளாஸ் தண்ணி தான். ஆனால் கிளாஸ் தண்ணி வந்து இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி அளவு வந்து அதிகமாக இருக்குது பாருங்கள். ஸோ தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதே குக்கர்லேயே வந்து நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க.
சும்மா மத்த வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. மசிச்சுக்கினா நிறைய பேர் கரண்டியில் வச்சு சும்மா இது பண்ணிவிட்டு மசிச்சுக்காதீங்க. ஸோ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி தூவி ஸோ அதோடு சேர்த்து மசிச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து கடைஞ்சிக்கோங்க. ஸோ இது கடைஞ்சதும் உங்களுக்கு வந்து வேணுன்ற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியை வந்து ஊற்றி குவான்டிட்டி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா லைட்டாக ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா வேணால் ஊற்றிக்கலாம். ஸோ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம சேனலில் நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு லாஸ்ட் வீடியோலவே நான் சொல்லியிருந்தேன்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யார் யாருக்கு எப்படி எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு thank you so மச்ங்க. Love you all. Bye bye. And then once more கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். பாய்.